தேசிய அளவில் நடைபெற்ற குதிரையேற்ற போட்டிகளில் பதக்கங்களை வென்று தட்டி தூக்கிய கோவை சேர்ந்த மாணவர்கள் குதிரையேற்ற வீரர்களின் ஒரு மாணவி ஜூனியர் தேசிய குதிரையேற்ற சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்க தேர்வு இது குறித்த செய்தியாளர்கள் சந்திப்பில் நவ இந்தியா பகுதியில் செயல்படும் ஈகுபைன் ட்ரீம்ஸ் குதிரையேற்ற பயிற்சி மையத்தில் நடைபெற்றது அப்போது தேசிய அளவிலான குதிரையேற்ற போட்டிகள் குறித்து ஈகு ஈகுபைன் ட்ரீம்ஸ் தலைமை செயல் அதிகாரி சக்தி பாலாஜி கூறியதாவது के ट्रॉड लिटिल मैं इंजीनियर सर क्यों पर हेलमेट क्यों पर हेलमेट नहीं पहने हैं और टू मिनट्स अबे कॉपरेट पहन गए सुपर यस यस वाह Okay, thank you. Thank you. குட் ஈவினிங் எவ்ரிபடி இன்னைக்கு நம்ம வந்து ஒரு ஈவெண்ட் நேஷனல் அண்ட் ஸ்டேட் லெவல் ஈவென்ட் முடிஞ்சிருக்கு அது பார்த்தீங்கன்னா ஒரு பிரசிக்கா இன்னைக்கு நம்ம ஆயிருக்கும் இருக்கு இங்க வந்து நமக்கு வேற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க அதுல வந்து பாத்தீங்கன்னா சென்டர் ஃபார் ஃபார்ம்புர் இது இங்க வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்ட்ரக்டர்ஸ் வந்து ஒலிம்பியன் இந்தியாவை ரெப்ரஸண்ட் பண்ண ஒரு ஒலிம்பியன் வந்து ஒரு சீஃப் இன்ஸ்ட்ரக்டரா இருக்காரு அப்புறம் நம்ம சீனியர் இன்ஸ்ட்ரக்டர் வந்து பாத்தீங்கன்னா ஏஷியன் குவாலிஃபை டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அவரு ஏஷியன் பிளேயர் அவர் இவங்க ரெண்டு பேரும் இன்ஸ்ட்ரக்டர்ஸாக இருக்காங்க அவங்களுக்கு கீழே வந்து ஆறு ஜூனியர் இன்ஸ்ட்ரக்டர்ஸ் இருக்காங்க அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இம்போர்ட் பண்ண ஹார்சஸ் வந்து ஒரு ஆறு ஹார்சஸ் இருக்குது இண்டிஜினஸ் பிரிட்ஸ் வந்து நம்ம ஒரு ஏழு ஏழு ஹார்சஸ் வச்சு இருக்கோம் தரோ பிரீட்ஸ் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஹார்சஸ் நம்மகிட்ட இருக்குது ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரைடிங் ஸ்கூல்ல வச்சு நம்ம கிட்சன் நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் இது இல்லாமல் இண்டிஜினஸ் ஹார்ஸ் சொசைட்டின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் ப்ரீட்ஸை ப்ரொமோட் பண்றதுக்காக ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி நம்ம அந்த இந்திய இந்தியன் ப்ரீட்ஸை வந்து நம்ம ஸ்போர்ட்டுக்குள்ள நம்ம கொண்டு வந்து நம்ம இருக்கோம் இப்போது ஸோ வந்து லாஸ்ட் வீக்கும் லாஸ்ட் பிஃபோர் வீக்கும் பாத்தீங்கன்னா நம்ம சென்னையிலையும் பாண்டிச்சேரியிலேயும் ஈவென்ட்ஸ் டூ வீக்ஸ் இருந்துச்சு சென்னை ஈவெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டேட் லெவல் ஈவென்ட்டு பாண்டிச்சேரி ஈவென்ட் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் லெவல் ஈவெண்ட் அது ஸோ ரெண்டு ஈவெண்ட்டுக்கும் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணி நிறையா மெடல்ஸ் வின் பண்ணியிருக்காங்க ஸோ ஈவென்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜம்பிங் ஈவென்ட் வந்து சிக்ஸ்டி சென்டிமீட்டர்ஸ்லேருந்து ஒன் தேர்ட்டி சென்டிமீட்டர்ஸ் ஹைட் வரைக்கும் டிஃப்ரெண்ட் கேட்டகரீஸ் இருந்துச்சு அது போக ட்ரெஸாஜ்னு சொல்லிட்டு ஒரு ஈவெண்ட் இருந்து அதுவும் பேசிக் லெவல்லேருந்து ஹை லெவல் வரைக்கும் இருந்தது அதில் நம்ம கிட்ஸ் எல்லாமே பார்ட்டிசிபேட் பண்ணி மெடல்ஸ் வாங்கியிருக்காங்க ஸோ இப்போ ட்ரைனிங் இது வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் இதுக்கு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க அது இல்லாமல் நம்ம இந்தியாவில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கிட் வந்து ஹாசினு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து நேஷனலுக்கு குவாலிஃபை இருக்காங்க அதாவது இந்தியாவில் ஃபர்ஸ்ட் கிட் டு கெட் குவாலிஃபைட் ஃபார் நேஷனல்ஸ் இது ஸோ இப்போ அந்த கிட் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி தேர்ட்டி யூத் ஒலிம்பிக்ஸ்க்காக ப்ராக்டிஸ் இப்போ ஸோ அதுக்காக எல்லாமே இருக்கோம் அது இங்கே டோட்டலாக வந்து ஒரு எயிட்டி ஃபைவ் ரைடர்ஸ் மேலே பண்ணிட்டு இருக்காங்க ஸோ அதில் வந்து இவங்க லாங் டேம்மா பண்ணிட்டு இருக்காங்க தென் ஸ்பெஷலைஸ்டு அதிக நாள் ட்ரைனிங் எடுத்ததுனால ஈவெண்ட்ஸ்க்காக அவங்க வந்திருக்காங்க

இவங்களுக்கு ஃபியூச்சர் ஸ்கோப் இருக்கிறதுனால இன்னும் என்கரேஜ் பண்ணுறாங்க இவங்களும் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க ஸோ அதனால பிளான் பண்ணியிருக்கோம் டூ தௌசண்ட் தேர்ட்டிங்கில் அந்த யூத் ஒலிம்பிக் இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணால் பெட்டராக வரும் அப்படிங்கிறது இருக்கு நிறைய ஆக்சுவலி டேலண்ட் இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க பட் அவங்க அதுக்குண்டான ப்ரொஃபஷனல் சூஸ் பண்ணுறதில்ல இப்போ நாங்கள் அதனால இந்த சம்மர் கேம்ப் அப்படின்னு ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் ரைடிங்க்கு பசங்க இன்ட்ரெஸ்ட் இருந்தால் வந்தாங்கன்னா நாங்களும் அவங்களை என்கரேஜ் பண்ணி ஸ்போர்ட்ஸ் லெவலில் எடுத்துகிட்டு போகிற கரெக்டாக இருக்கும் நேஷனல் இன்டர்நேஷனல் லெவலில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இல்லை நான் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் வந்து ஏசியன் கேம் ஸோ ட்ரையல் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன் ஆக்சுவலி நம்ம கூட இருக்கிறவங்க ஒருத்தங்க ஒலிம்பிக் லெவலில் போகிறாங்க அப்படிங்கிறத அதுவே ஒரு பெரிய என்கரேஜ்மெண்ட் தான் ஸோ அதை பார்த்து நிறைய பேர் முன்னாடி வரலாம்